Welcome to RapidMinds Tamil channel. PG TRB எக்ஸாமினேஷனுக்கான தமிழ் தகுதி தேர்வு, Tamil language eligibility test. So அதற்கான மாடல் எம்சிக்யூஸ் இந்த வீடியோவில் பார்க்கணும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆசிரியருக்கான அனைத்து தகவலும் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். இங்கு நகர பேருந்துகள் நிற்குமா என்ற வழிப்போக்கரின் வினாவிற்கு அதோ அங்கு நிற்கும் என்று விடையளிப்பது சுட்டு விடை. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை. ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவர் கேட்டல் அறியா வினா. ஸோ எவ்வகை வினா என்பது இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவர் கேட்பது அறியா வினா. அலுவல் சார்ந்த கலைச்சொற்களுக்கு தமிழாக்கம் அறிக. டெலிகேட் பேராளர். டெலிகேட்ன்றது பேராளர். அஞ்சாவது, சரியான கலைச்சொல்லை பொறுத்துக. அகழாய்வு எக்ஸாகேஷன். கல்வெட்டியல் எபிகிராபி. பொறிப்பு இன்ஸ்கிரிப்ஷன். படைப்புச் சிற்பம் எம்ப்ரோஸ்டு ஸ்கல்ப்சர். மீடியா என்பதற்கு இணையான கலைச்சொல் ஊடகம். ஏழாவது, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. ஸோ இது ஒற்றுமையின்மை. பின்வரும் மரபு தொடரை பொருளோடு பொருத்துக. கல்லில் நாள் உளித்தல் இயலாத செயல். கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல. இந்த உவமையின் பொருளை தேர்க. எதிர்பாராத நிகழ்வு. பத்தாவது, தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. பிறவினை. எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. அவர்கள் நன்றாக படித்தனர். தன்வினை.
தொடர் வகை அறிந்து சரியான விடையை தேர்க. நேற்று நம்மூரில் மழை பெய்ததா? வினா தொடர். விடைக்கேற்ற வினாவை தேர்க. எல்லா உயிர்கள் மீதும் இரக்கம் கொள்பவரே நேர்மையாக வாழ்வு வாழ்பவர் ஆவார். நேர்மையான வாழ்வு வாழ்பவர் யார்? எறும்பு உயிர் பிழைக்க பாடுபடுகிறது. எறும்பு எதற்காக பாடுபடுகிறது? ஸோ விடைக்கேற்ற வினா. இன்னோசை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இனிமை ப்ளஸ் ஓசை. பொருந்திய இணையை தேர்க. நல்லாரோடு பொருந்து பொறுத்து, பொருளோடு பொருந்து, பொருளோடு பொறுத்து, நல்லாரோடு பொருந்து. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. வன்மை இல்லையோர் வறுமை இல்லையோ. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. வன்மை இல்லையோ வறுமையின்மையால். 18வது சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை தேர்க. ஏழு தருவதல் தமிழரின் நாகரத்தை, ஏழு தருவதல் தமிழரின் நாகரிகத்தை உணர்த்தும் விளையாட்டு. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்க. உலகில் உள்ள உயிரினங்களுக்குள் மதுரைப்பிறவி தனித்தன்மை உடையது. 20வது பின்வரும் சொற்களை அகரவரிசைப்படுத்துக. சங்கு, சுண்டல், நுங்கு, பட்டணம், பிஞ்சு, வஞ்சம், வண்டி. அகரவரிசைப்படி சீர் செய்க. தேன், நூல், பை, மலர், வா. பிடி என்ற சொல்லின் வினையெச்சம் கண்டறிக. பிடித்து. நட என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று அறிக. நடக்கிறது. வா என்ற சொல்லிற்குரிய பெயரெச்சத்தை கண்டறி. வந்த. அரைந்தனன் வேர்ச்சொல்லை தருக. அரை. கேட்டார் வேர்ச்சொல்லை கண்டறிதல். கேட்டார் கேள்.
பேசினால் இதன் வேர்ச்சொல் பேசு. இது செய்வாய் என்று வினவிய போது நீயே செய் என்று கூறுவது ஏவல் விடையாகும். தானியங்களை குறிக்கும் சொல் அல்லாதது. குளம், பயறு, முதிரை. குளம், பயறு, முதிரை. இது வந்து தானியங்களை குறிக்கும் சொல் அல்லாதது சிவியல். 30வது, ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணைப்பு தெரிவு செய்க. புல், புல். ஓரறிவு தாவரம். பறவை. தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்துருங்க. ஆசிரியருக்கான அனைத்து தகவலும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.